அனைவருக்கும் வணக்கம். இன்று புத்தக அறிமுகத்தில் நாம் பார்க்கக்கூடிய நூல் என்னவென்றால் பொன் துகள்கள் என்னும் சிறுகதை தொகுப்பு புத்தகம். இதனுடைய நூல் ஆசிரியர் யார் என்று பார்த்தால் இவர்கள் பெயர் கடலூர் இளம் மாலதி அவர்கள். இவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவர்களுடைய படிப்பு டிஃபார்ம் MA MPhil. 20 ஆண்டுகள் கல்வி பணியில் பணியாற்றி வருகிறார். மாணவர்கள் படிப்போடு பிற கலைகளும் கற்று நல்ல மனிதனாக மெருகேற்றி ஒழுக்கத்தை ஏற்படுத்துதான் இவருடைய எண்ணம் என்று நூலில் குறிப்பிட்டுள்ளார். நூலின் அமைப்பை பற்றி பார்த்தோம் என்றால் நூல்களின் பக்கம் 118 பக்கம் உள்ளன. இதனுடைய விலை 130 ரூபாய். சமர்ப்பணம். கடலூர் இளமாலதி இந்த புத்தகத்தை தனது அம்மா அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறார். அவர்களுடைய அன்னையின் பெயர் திருமதி செல்வி இளம் வழுதிக்கு சமர்ப்பணம் செய்கிறார். முன்னுரையில் பார்த்தோம் என்றால் நூலாசிரியர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இந்த புத்தகம் சமூகத்தை அப்படியே புரட்டி போட்டுவிட்டது, உள்ளத்தை உலுக்கிவிட்டது என்றெல்லாம் சொல்வதற்கில்லை. மனதின் மெல்லிய உணர்ச்சிகளை வைத்து வெவ்வேறு வகையான காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூலாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். பொருளடக்கம் பார்த்தோம் என்றால் இதில் 20 தலைப்புகள் உள்ளன. அதாவது 20 சிறுகதைகள் உள்ளன. தலைப்புகள் ஒவ்வொன்றும் நம்மை ஈர்க்கும்படியாக கதைக்கு பொருத்தமான தலைப்பாகவும் அவர் சூட்டியுள்ளார். அதில் ஒரு 5 தலைப்புகளை மட்டும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். என் தோழி, மழை கோட்டு, மனைவியின் நண்பன், மனசும் கொலுசும், குற்றம் பார்க்கில், பிணைப்புகள், மூச்சு முட்டிய 3000, காலம் காத்திருக்காது, கனா கண்டால் கண்மணி. இப்படி இந்த தலைப்புகளும் நம்மை ஈர்க்கும்படியாக தான் இருக்கிறது. இந்த புத்தகம் முழுவதுமே நல்ல சிறுகதைகள் உள்ளன. அதுவும் பெண்களுக்கு தன் அண்ணியுடன், தன் மாமியாருடன், தன் அம்மாவுடன், தன் பெற்றோர்களுடன், தன் நண்பனுடன், தன் பள்ளி தோழியுடன், இப்படி அந்த பெண் தனக்கான உறவுகளுடன் ஏற்படக்கூடிய மெல்லிய உணர்வுகளையும் மெல்லிய விட்டு கொடுத்தல், நட்பு, பாசம் போன்ற உணர்ச்சிகளை பற்றி அழகாக இந்த புத்தகத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். அதற்காக ஆண்களுக்கு இந்த புத்தகத்தில் எந்த கதையும் இல்லை என்று நினைக்காதீர்கள். ஆண்களுக்கும் இந்த புத்தகத்தில் கதை இருக்கின்றன. எனக்கு மிகவும் பிடித்த கதையை ஒரு சின்ன முன்னோட்டமாக சொல்லிவிட்டு இந்த நூல் அறிமுகத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த கதை என் தோழி. இதில் என்னவென்றால் கீதா என்ற ஒரு பெண் வாடகைக்கு வீடு தேடி அலைகின்றாள்.
அப்பொழுது ஒரு வீட்டை சென்று பார்க்கலாம் என்று நினைக்கும் போது கதவை திறக்கிறாள் பாரதி, தன்னுடைய பள்ளி தோழி. அவளுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. பள்ளி தோழி என்பதால் தனக்கு வாடகை சற்று கம்மியாக கொடுப்பாள் என்று நினைத்து வீடை சுற்றி பார்க்கிறாள். வீடும் பிடித்து விடுகிறது. ஆனால் விலையை கேட்டவுடன் அதிர்ச்சி அடைகிறாள். தோழி என்று சொன்ன பிறகும் தனக்கு விலை குறைக்கவில்லை என்று மிகவும் வருத்தப்பட்டு, ஆனால் தன் தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது என்று நினைத்துவிட்டு அந்த வீட்டிலே குடியேறுகிறாள். இருவருடைய நட்பும் அழகாக பலம் பொருந்தியவாறு செல்கிறது. நிறைய பேசுகிறார்கள், நிறைய நேரம் செலவிடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீரென்று பாரதி வீட்டுக்குள் வருகிறாள். வந்து நான் 1000 ரூபாய் வீட்டு வாடகை ஏற்றியுள்ளேன் அப்படி என்று கூறுகிறாள். கீதாவுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா மேலும் வாடகை ஏற்றியுள்ளாரே என்று தன் கணவனிடமும் புலம்புகிறாள். கணவன் சரி பார்த்து கொள்ளலாம் என்று கூறுகிறார். அப்படி இருக்கும் வேளையில் அவர்களுடைய நட்பு விரிசல் அடைகிறது. நிறைய பேசுவதும் குறைந்து வருகிறது. ஒரு நாள் திடீரென்று பாரதி வீட்டுக்குள் வருகிறாள். வந்து ஒரு புதிய வாஷிங் மிஷினை உள்ளே எடுத்துக்கொண்டு வருகிறாள். என்னது இது என்று கீதா கேட்டதும், இது உன்னுடையதுதான், இது உன்னுடைய பணத்தில் வாங்கியதுதான். நீ 1000 ரூபாய் எனக்கு மாசம் மாசம் ஏற்றி கொடுத்ததிலிருந்து நான் வாங்கினேன். அதாவது தினமும் வந்து நீ துணி துவைப்பதை பார்த்து எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அதை எப்படியாவது அந்த சுமையை குறைக்க வேண்டும் என்று நினைத்துதான் உன்னிடம் வாடகை 1000 ரூபாய் ஏற்றுவது போல் நான் சொன்னேன். ஆனால் இது உண்மையாக உனக்காக வாஷிங் மிஷின் வாங்குவதற்காக தான் இதை நான் கொடுக்கிறேன் என்று சொன்னதும் கீதாவின் மனதில் நிரந்தரமாக பாரதிக்கு தன் தோழி என்று ஒரு இடம் கொடுக்கிறாள். இது போல சின்ன சின்ன கதைகள் இருந்தாலும் அந்த உறவுகளின் வலிமை, நம்பிக்கை, விட்டு கொடுத்தல் அப்படி போன்ற நல்ல கருத்துக்களை எழுத்தாளர் இதில் முன்வைத்து இருக்கிறார். நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிடித்தது, உங்களுக்கும் மிகவும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். புத்தகத்தின் பெயர் பொன் துகள்கள் சிறுகதை தொகுப்பு. நன்றி, வணக்கம்.